ஹே மக்களே, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஜீ தமிழில் ஒளிபரப்பான கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் ஒன்னில் நடித்தவங்க தான் அர்த்திகா. ஸோ அவங்களுடைய பர்த்டே நேற்றுக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் ரொம்பவே சூப்பராக போச்சுன்னே சொல்லலாங்க. இன்றைக்கி அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவை சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம அர்த்திகா அவங்க கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணி எல்லாருக்குமே கேக்கை சர்வ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு க்யூட்டான ஹாப்பியான மூமெண்ட்ஸை சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. நேத்திக்கு அவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ண மறந்துட்டீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் அர்த்திக்காக அர்த்திகாவுக்காக நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அவங்களுக்காக விஷ் பண்ணிடுங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அர்த்திகா அவங்களுடைய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.